பிரியமானவர்களே, உலகம் பரந்து விரிந்து கிடக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்க ஒரு கதவு அடைக்கப்பட்டால் கர்த்தர் அநேக கதவுகளை திறக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே உற்சாகமாக வேத வசனத்தை நாம் கூறி அறிவிக்க முடியும். எல்லாரும் ஆண்டவரே இரட்சகர் என்பதை அறிய வேண்டும் என்பது நமது வாஞ்சையாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பவுலை வழிநடத்தினவர்கள் அவனை அத்தேனை பட்டணம் வரைக்கும் அழைத்து கொண்டு போய் அங்கே சீலாவும் தீமோத்தேயும் அதி சீக்கிரமாக தன்னிடத்திற்கு வரும்படி அவர்களுக்கு சொல்ல கட்டளை பெற்றுக்கொண்டு புறப்பட்டு போனார்கள். அத்தேனை பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தியுள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். அப்பொழுது எப்பிக்கூரரும் ஸ்தோயிக்கருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். சிலர் இந்த வாயாடி என்ன பேசப் போகிறான் என்றார்கள். சிலர் இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனாக காண்கிறது என்றார்கள். அவன் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசங்கித்தபடியினாலே அப்படி சொன்னார்கள். இந்த பகுதிக்கு நாம் அத்தேனை பட்டணத்தில் பவுலின் ஊழியம் என்று பார்க்கலாம். அத்தேனை பட்டணமானது கிரேக்க கலாச்சாரமும் தத்துவமும் கல்விக்கு மிக முக்கியமான இடமாக விளங்கியது என்று நாம் பார்க்கிறோம். மேலும் இந்த பட்டணத்திலே அற்புதமான பெரிய பெரிய கட்டடங்களினாலும் அநேக விக்கிரகங்களாலும் இந்த பட்டணம் நிறைந்ததாக இருந்தது. வசனம் 16, 17 நம்ம பார்க்கும் பொழுது, விக்கிரகங்களால் நிறைந்ததை கண்ட பவுல் அங்குள்ள மக்கள் உண்மையான ஜீவனுள்ள தேவனை அறியாமலும் ஆவிக்குரிய வாழ்வை இழந்தவர்களாகவும் இருக்கிறார்களே என்ற ஆத்தும பாரத்தினால் வைராக்கியம் அடைந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இன்று நாம் வாழும் இடத்தில் ஆண்டவரை அறியாமல் நித்திய அழிவை நோக்கி செல்லும் மக்களை பற்றிய ஆத்தும பாரம் நமக்கு இருக்கிறதா? வசனம் 17, 18 நாம் பார்க்கும் பொழுது, பவுல் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு சமயம் கிடைத்த போதும் சென்ற இடங்களில் சந்தித்த மக்களுடன் ஆண்டவரை பற்றி பேசினார். நாமும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்பில் ஆண்டவரை பற்றி கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் 18 பவுல் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் பற்றி பேசினார். இது அங்குள்ள தத்துவ மேதைகளுக்கும் ஞானிகளுக்கும் வித்தியாசமாக இருந்தது. பவுலின் பேச்சை கேட்டு சிலர் வாக்குவாதம் பண்ணினார்கள். சிலர் பவுலை வாயாடி என்றும் அந்நிய தேவனை அறிவிக்கிறவன் என்று சொல்லியும் பவுல் எதையும் பற்றி கவலைப்படவில்லை. சுவிசேஷத்தை அறிவிப்பதே என்மேல் விழுந்த கடமை என்று சொல்லி அவர் அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார் என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, கிடைக்கும் வாய்ப்புகளில் உம்மை அறிவிக்க ஞானம் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.